அட என்னய்யா இது, Annamalai அவர்களை புறக்கணிக்கிறோம் புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் அவரை பத்தி தான் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால இதெல்லாம் நடக்கிற காரியமா? இப்படிதாங்க Annamalai க்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், Annamalai அவர்கள் வந்து பத்திரிகையாளர்களை ரொம்ப கொச்சியா வந்து பேசிட்டாரு, ரொம்ப அவதூறா வந்து பேசிட்டாரு அப்படின்றதுக்காண்டி பதினாலு பேர் வந்து Annamalai அவர்களை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா nakeeran gopal அவர்கள் இருந்து ஹிந்து ராம் அவர்கள் இருந்து நிறைய பேர் இந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய நிபந்தனைகளை வந்து முன் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி Annamalai அவர்கள் பேசின தப்பு, இவங்க முதல் மன்னிப்பு கேட்கணும், அது மட்டும் இல்லாம Annamalai அவர்களை பத்தி எந்த நியூஸ் சேனல்ஸுமே வந்து நியூஸே வந்து போடக்கூடாது, எல்லா மீடியாவுமே வந்து Annamalai அவர்களை புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய நிபந்தனைகளை வந்து அடுக்கியிருக்காங்க. இப்ப இதை பார்த்துதான் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப Annamalai அவர்களை புறக்கணிக்கிற புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் அவரை பத்தி தான் வந்து நியூஸ் போட்டுட்டு இருக்கீங்க. இது மட்டும் இல்லாம நீங்க பதினாலு பேரா சேர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினா இது பேர் வந்து ஆர்ப்பாட்டம் கிடையாது, நீங்களா சேர்ந்து பேசுறதுக்கு தான் வந்து அர்த்தம். ஏன்னா ஸ்டேஜ்ல நீங்க பதினாலு பேர் உட்காந்துருக்கீங்க, கீழே இந்த ஆர்ப்பாட்டத்துல யாருமே வந்து கலந்துக்கல. இப்படி இருக்கும்போது நீங்களா இதை கண்டன ஆர்ப்பாட்டம் சொல்லிக்குவீங்களா? இன்னும் கொஞ்சம் கூட்டத்தை திரட்டி அதுக்கப்புறம் ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்துங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை பத்தி Annamalai அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இதோ பாருங்க, என்னைக்குமே எனக்கு பத்திரிகை மீதும் பத்திரிகையாளர்கள் மீதும் மரியாதை வந்து இருக்கு, அவங்களுக்கு நான் மரியாதை கொடுப்பேன். அதே சமயத்துல திமுகவோட கொத்தடிமைகளுக்கு எல்லாம் என்னால மரியாதை வந்து கொடுக்க முடியாது. இந்த பதினாலு பேரை வந்து நான் திமுகவோட கொத்தடிமையா தான் வந்து பாக்குறேன், இவங்களை வந்து டிஎம்கே வெங்காயத்தோட ஃபர்ஸ்ட் லேயரா வந்து பாக்குறேன். இவங்கனாலதான் இன்னைக்கு நிலைமை இவ்வளவு தூரம் மோசமா வந்து போயிருக்கு. எழுபது வருஷமா வந்து பாத்தீங்கன்னா நாட்டையே கெடுத்து வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் நான் மரியாதை வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா இவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். நாங்க வந்து நடுநிலைமையா இருக்கோம் நடுநிலைமையா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சிக்கு தான் வந்து இவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால இவங்களுக்கெல்லாம் என்னோட மரியாதையை வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு Annamalai அவர்கள் ஒரே போடா வந்து போட்டிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த பார்த்துட்டு Annamalai யோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, அவர் பாட்டுக்கு போயிருந்தா கூட போயிருப்பாரு, நீங்க வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துற அவருக்கு வந்து எதிர்ப்பு பதிவு பண்றேன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப உங்களை டேமேஜ் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. அதனால இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, நீங்க என்ன வந்து சொன்னாலும் Annamalai அவர்கள் வந்து கேட்க போறது இல்ல. இப்படி இருக்கும்போது தேவையில்லாம ஏன் வந்து அவரை சீண்டிக்கிட்டே வந்திருக்கீங்க? உங்களால நீங்க சொல்றதை வந்து பண்ண முடியுதா? நீங்க என்ன சொல்றீங்க, எல்லா ஊடகங்களும் Annamalai அவர்கள் வந்து புறக்கணிப்போம், அவரை பத்தி நியூஸே போட மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா அதை உங்களால வந்து பண்ண முடியுதா? தொடர்ந்து அவரை பத்தி தான் வந்து நியூஸ் போட்டுட்டு இருக்கீங்க. இப்ப கூட பாத யாத்திரைக்கு போற மனுஷன் எப்படா வெளியே வருவாரு, அவரை சூழ்ந்து வந்து கேள்வி கேட்கலாம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு செய்தியாளர்கள் எல்லாருமே வளைச்சு போட்டு அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்கறீங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது ஆகாத வேலை ஏன் வந்து பேசுறீங்க? அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்காரு. அவரை பத்தி நியூஸ் போட்டாதான் கொஞ்சமாவது வந்து போகுது. இப்படி இருக்கும்போது நீங்க வந்து தேவையில்லாம வந்து சொல்றது பிராக்டிக்கலா வந்து ஒர்க் அவுட்டே ஆகாது. அதனால Annamalai அவர்களை பத்தி வேற ஏதாவது நியூஸ் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதை வந்து போட பாருங்க.
அப்பதான் கொஞ்சமாவது வந்து நியூஸ் ரீச் ஆகும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி Annamalai யோட ஆதரவாளர்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதுதாங்க தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.